உன் ஃபோன் உன் ஃபோன்ல பாட்டு போடுமா? நம்மளோட பாட்டே போடு. நம்ம ரெண்டு பேரும் பாடின பாட்டு.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க.
வாராகி கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தவர் தான் வாராகி. வாராள வாராள வாராகி வரம் தாராள தாராள வாராகி கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தவர் தான் வாராகி.
அம்மா,
சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்திடுவா வாராகி.
அது தெரியாம இருக்க மாதிரி மாலை தூக்கி சுத்த இல்ல. என்ன இப்ப என்னதான் பண்ண முடியும்? அது தெரிஞ்சு தெரியுது.
செந்தூர பட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்திடுவா வாராகி. செந்தூர பொட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்த வந்த வாராகி. நம்மள
நீங்க நீங்களும் வேணுங்க.
காத்தருள வந்த வந்த வாராகி.
நீ போய் தம்பியை கூட்டிட்டு விளையாடணும்னு வச்சுக்கோ, ரெண்டு பேருக்கும் மாலை கட்டணும்னு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குது. போ தம்பி.
என்ன வேணும் எடுத்துக்கோ. என் கட் பண்ணி கொடுத்துருமா போதும்.
அது வேணுமா? அதோட விலை என்ன தெரியுமா?
கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி. வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி
அதை எடுக்க கூடாது, கொண்டு அதுல காசு இருக்கு.
அது நல்லா இல்ல, அது நல்லா இல்ல.
இந்தா.
நல்லா இருக்கிறது வாங்கிக்கோ.
வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி. வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி.
ஏ, சூப்பரா பண்ணிருங்க.
கால்களிலே சலங்க கட்டி வாராகி காவலாக நடந்து வாரா வாராகி. நமக்கு நடந்து வாரா வாராகி, இப்போ காவலாக நடந்து வாரா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம்
மா
என்ன இது, என்ன அவுத்து போட்டு தான் உங்களுக்கு இது
தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி.
வராது. இல்ல அப்புறம் இங்க தெரியுமே
பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர
சாமிக்கு மாலை கட்டுறத பாப்பாங்களா?
அதான் பாப்பாங்க.
வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர
காலகட்டம் மாறிடுச்சுமா.
அண்ணா எனக்கு
ம்.
வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி.
எங்களுக்கு பாத்தி பண்ணிருந்தாரு.
தம்பியோடது எங்க போட்டீங்க? பாத்துட்டு வாங்க.
வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி.
வெளிய கிடக்கு பாரு. வெளிய அங்க பாரு முன்னாடி.
வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி.
காவியா கட்டுவாள்லம்மா மாலை?
பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை
மாலை.
ஒரு மாலை கட்டுறது,
காக்க வர வாராகி.
நான் மூணு மாலை கட்டுறப்போ ஒரே மாலையில வச்சுக்குவேன்.
வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி.
பூ நிறைய வச்சிருவா.
பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க
பேச முடியாதுன்னு சொல்லு மீனாட்சிட்ட.
<laughs>
வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து
வந்திருக்காங்களா யாராவது?
ம்.
வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி.
ம். இது எதுக்குமா? மஞ்சப்பூ.
வாராளா இப்ப வாராளா, அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி.
வைக்கிறேன் பாரு.
வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி.
அண்ணா அண்ணா வரல.
அண்ணன் வெளியதான் இருக்காம்மா.
பாருங்க.
மாமா மாமா மாமா.
அழைப்பு வருகிறது எனக்கு.
ம் ம்
அழைப்பு. ஃபோன் வருது.
யாருக்கு? கட் பண்ணிட்டு கேளு.
என்ன?